எனக்கு ஜிமிக்கி பிடிக்கும்னு தெரிஞ்சு வச்சிருக்க ஆளே. ஏங்க?
என்ன பண்ற நீ?
அக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா.
சரி Kathir, விளக்கெல்லாம் கொண்டு வந்துடுறியா?
ஆ சரி அண்ணி.
ஆ
Kathir, கடைக்கு வரப்போ மறந்துடாம அவனையும் சேர்த்து கூட்டுக்கோ, கணக்கு பார்த்து வைக்கட்டும்.
சரிண்ணே.
மாமா, அத்தை உங்களை அப்பவே கூப்பிட்டாங்க, கொஞ்சம் உள்ள வாங்களேன்.
ம் வா.
ஆ, இப்படிதான் அம்மா கூப்பிடுறாங்கன்னு அண்ணனை கூட்டு போயிட்டு அண்ணன் கூட ரகசியமா தனியா பேச வேண்டியது. ஆ?
இலை சும்மாவே இருக்க மாட்டியாடா?
அவன் கிடக்குறான் மாமா, நீங்க வாங்க போடா.
ம்.
வா போவோம்.
ஏங்க ஏங்க ஒரு நிமிஷம், கிளம்பிட்டியலா?
ஆமா, ஏன்?
அது ஒன்றும் இல்லை. அது
என்ன
தெரியலையா?
என்ன தெரியலையா?
ம்.
என்ன நடக்குது இங்க? ஆமா, இப்ப எதுக்கு மூஞ்சி மூஞ்சி ஆட்டிட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லைடா. இன்னைக்கு என்கிட்ட ஏதாவது சேஞ்ச் தெரியுதாடா?
உங்ககிட்டயா?
ம்.
ஆ. <laughs> ஒண்ணுமே தெரியலையே.
நல்லா பாருடா.
அட. ம். ஓஹோ, <laughs> புது ட்ரெஸ்ஸா?
ட்ரெஸ்ஸு புதுசு இல்லடா, வேற ஒன்று புதுசு.
இல்லையே, வேற என்ன புதுசு? ம்.
ம்.
டேய் வாடா.
டேய், நீ பார்த்துட்டு போனா போதும்டா.
ஐயய்ய, என்ன இந்த திட்டு எனக்கு இல்லை, உனக்குத்தேன்.
ஆ
இவங்க ஏதோ புதுசாக போட்டிருக்காங்களாம், என்னன்னு பார்த்து சொல்லு. இதோ நான் அப்படி ஓரமாக நிற்கிறேன்.
ஆமா, என்ன புதுசு?
தெரியலையா?
தெரியல.
உன்னை வாங்கி கொடுக்க மட்டும் தெரியுது, போட்டா தெரியலையா?
ம். நாம போய் வெளியே நிற்போம். ம். ம். என்ன போதும்ண்ணே, சீக்கிரம் வா, ராத்திரி ஆயிரும் போல இருக்கு.
மாமா தேங்காய் சாப்பிடுங்க.
எனக்கு வேணாம் தானே, அது வேற காலங்காத்தால நெஞ்ச கரைச்சிக்கிருக்கேன்.
jeeva இந்த தேங்காய்.
ஆ
ம்.
வாடா.
அண்ணா.
இந்தாங்க ஜூஸ்.
சக்கரை போடல?
இல்லக்கா, எடுத்துக்கோங்க மாமா, எடுத்துக்கோங்க மாமா.
ம்.
முல்ல, Kathir எங்கப்பா கிளம்பிட்டானே?
ஆ ஆ கிளம்பிட்டார் மாமா.
ஏப்பா பிரச்சனை எதுவும் இல்லையா?
மாமா, என்ன பிரச்சனை மாமா?
இல்லைப்பா, உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள ஒன்றும் பிரச்சனை எதுவும் இல்லையான்னு கேட்டேன். எல்லாம் பேசி சரி பண்ணிக்கிட்டீங்களா?
என்ன பிரச்சனை மாமா? எப்ப பிரச்சனை வந்தது மாமா?
சரியா போச்சு.
ஏன் தானே என்ன முள்ள எப்படி பேசுது? இவங்க ரெண்டு பேரும் தானே கோவிச்சுக்கிட்டு தள்ளி தள்ளி இருந்தாங்க.
அதெல்லாம் அப்படிதான் மாமா. இவங்களுக்கெல்லாம் பஞ்சாயத்துக்கு போனா நம்ம மூக்கு தான் உடையும்.
அது சரி.
நீங்கெல்லாம் எதை பத்தி பேசுறீங்கன்னு எனக்கு தெரியல.
ஏங்க, இது உலக நடிப்புங்க, சத்தியமா முடியல.
பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை மாமா, இருந்தா தானே பேசுறதுக்கு.
ம்.
அவங்க ரெண்டு பேரும் பேசுறதுல நாமளே நினைச்சுக்கிட்டா அவங்க என்ன பண்ணுவாங்க? பாவம் இல்ல முல்ல?
இல்ல jeeva, இவ அவங்க வீட்டுக்கு போகவும் இல்ல, அங்க இருந்துகிட்டு இங்க இருக்கிறவங்களை இவங்க தேடவும் இல்ல, இங்க இருந்தவங்க அங்க இருக்கிற இவங்களை தேடவும் இல்ல. எல்லாம் நம்ம கற்பனை.
ஆமா அண்ணே, குடும்பம் மொத்தமா கனவு கண்டிருக்கும் போல இருக்கு.
இங்க பாரு முல்ல, இனி உங்க வீட்டுல போய் உட்காந்துக்கிட்டு போனை போட்டு அவங்க சாப்பிட்டாங்களா, தூங்குனாங்களா, பல்லு வளக்குனாங்களான்னு கேட்டுட்டு இருந்த உனக்கு அப்ப இருக்கு.
யாரக்கா சொல்றிய? நான் அப்படி கேட்டேனா?
அடிப்பாவி.
பாருங்க மாமா இவள. என்ன ஜிமிக்கி புதுசா?
ஆமாக்கா, நல்லா இருக்குல்ல?
ஆ, நல்லா இருக்கு. எப்ப வாங்குன?
அது அவ வாங்கி கொடுத்தா.
யாரு Kathir?
ம்.
ஓ, அவன் எப்ப இதெல்லாம் கத்துக்கிட்டான்?
ஆமா, எல்லாருமே உன்ன மாதிரியே இருப்பாங்களா?
நீ தங்கத்துல அடி கேப்ப.
தானா மீனாவை வச்சுக்கிட்டு முடியல தானா? எப்படி பட்டு பட்டுன்னு போட்டு உடச்சுக்கிட்டு இருக்குவாரு.
ஆமா மாமா, இந்த ஜிமிக்கி வாங்கி கொடுத்ததும் உனக்கு போன வாரம் நடந்ததுல மறந்து போச்சாக்கும்.
jeeva, உட்காந்து பேசி சிரிச்சா சிரிச்சுக்கே இருக்க வேண்டியதுதான்.
ம்
டைம் ஆகி போச்சுடா, வா கிளம்புவோம்.
ம்
ஒரு நிமிஷம் போடுறா. மீனா, உனக்கு நைட்டு சாப்பிட என்ன வேணும்னு சொல்லுப்பா, கடை அடைச்சிட்டு வரப்ப வாங்கிட்டு வந்துடுறோம்.
மாமா,
என்னடா jeeva?
ம்
இன்னைக்கு கார்த்திகை இல்ல? அப்போ வெஜ் தான். மாமா, எனக்கு நான், பன்னீர் பட்டர் மசாலா, அப்புறம் கோபி மஞ்சூரியன், வேற என்ன, வெஜ் ஃப்ரைட் ரைஸ்.
ஏய் இம்புட்டாடியே, ஏதோ ஹோட்டல் மாதிரி அடிக்கிட்டே போற.
ஏலே சும்மாறா, நம்ம கிட்ட தான்டா கேட்குது, வாங்கி வருவோம். நீ ஆசைப்பட்டு கேட்டதெல்லாம் கண்டிப்பாக வாங்கிட்டு வரேப்பா.
ம்.
ஏமாம்மா இந்த நேரத்துல ஹோட்டல் சாப்பாடுலாம் அவளுக்கு கொடுக்கலாமா?
ஆட சும்மா இரு, ஒரு நாள் சாப்பிட்றதுனால என்ன ஆக போகுது? அதெல்லாம் பிடிச்ச மாதிரி சாப்பிட்டு விடு.
ம்
முல்ல, ஒன்னே கேட்காம விட்டேன் பாரு, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு.
ம். மாமா, எனக்கு ஒன்றும் வேண்டாம் மாமா.
ஆட என்ன வேணும்னு சொல்லுப்பா, வாங்கிட்டு வரேன்.
எனக்கு ஒன்றும் வேண்டாம் மாமா.
சரி விடுப்பா, மீனா சொன்னதையும் உனக்கு வாங்கிட்டு வந்துடவா?
ம் ம்.
அப்புறம் தானே உன்கிட்டலாம் கண்டிப்பாக கேட்க மாட்டேன்.
ம்
உனக்கு தான் என்ன பிடிக்க முடியும் எனக்கு தெரியுமே. சரிதானே, ஒன்று பண்ணு, மதியத்துக்கு மட்டும் ஜோராக்கு, ராத்திரிக்கு தான் வெளியே வாங்கிட்டு வர போகிறீங்களா?
ம் சரி மாமா.
சரிடா jeeva, வா கிளம்பு, நேரம் ஆகி போச்சு.
சரிண்ணா. ம்
சரி அப்போ பார்த்து போயிட்டு வாங்க.
சரிதானா, வரேப்பா முல்ல.
சரிங்க மாமா.
மீனா வரட்டுமா?
ம்.
ஏண்டி அந்த புள்ள பார்த்துருச்சேடி,
ம். கண்ணடிச்ச அவ்வளவுதானடா.
ஏதாவது நினச்சிருக்குமோ?
அவெல்லாம் வேற லெவல்ல போயிட்டு இருக்கா. நம்மள பார்த்து பொறாமப்படுற லெவல்ல இல்ல, நான் தான் அவளை பார்த்து பொறாமப்படணும்.
அசிங்கப்படுத்துறாளே.
கதிரை பாத்தியா, ஜிமிக்கெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு.
உனக்கு ஜிமிக்கி வேணுமாடி?
தங்கத்துல.
அண்ணா அதான் வந்துட்டேனே, வந்துட்டேன்.
டேய்,
ஏங்க என்னாச்சுங்க?
என்னடா பார்த்து வர மாட்டியா?
ஏங்க அடிக்கடி ஏதாவது பட்டுருச்சாங்க?
ஏய், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உட்கார்.
நீ வந்து உட்காரு, வா வா. மீனா தண்ணி குடு.
இந்தாங்க.
இந்தா தண்ணி குடி.
என்ன நம்ம வீட்டுக்குள்ள நடந்து வர்றதுக்கு என்னென்ன உனக்கு பார்த்து வர மாட்டியா?
கவனிக்கலடா.
என்ன நினைப்புலடா வந்த நீ? என்னடா?
ஒன்றும் இல்லை அண்ணி.
முன்னாடிலாம் காலையில கடைக்கு கிளம்பி போனா ராத்திரி தான் வீட்டுக்கு வருவீங்க. இப்ப அடிக்கடி வரீங்களே. ம்.
அதானே நானும் கேட்கணும்னு நினைச்சேன், நீ கேட்டுட்ட. ம், என்னடா
விளக்கு கேட்டிங்களேன்னு கொண்டு வந்தேன். இந்தா.
இது அவ்வளோ அர்ஜென்ட்டா கொண்டு வரணுமாடா? அப்புறம் கொண்டு வந்தா போதாதா?
இல்லை, நீங்கள் கேட்டீங்க, அப்புறம் எதுக்கு லேட்டாக கொண்டு வரணும்னு கொண்டு வந்தாச்சு.
ம், டேய் நடிக்காதடா. நீ ஏன் வர எதுக்கு வரன்னு தெரியாதா என்ன?
அண்ணி, நிஜமாவே விளக்கு கொடுக்க தான் நீ வந்தேன்.
ஆ சரி, இதை யாராவது சாப்பிட வரும்போது கொடுத்துருக்கலாம். இல்ல நீயே சாப்பிட வரும்போது கூட கொண்டு வந்திருக்கலாம். அர்ஜென்ட்டா இப்படி கொண்டு வரதுக்கு என்ன காரணம்?
இப்போவே கொண்டு வந்தால் நீங்கள் கழுவி துவைச்சி தேய்ச்சி வைப்பீங்கல்ல, அதான்.
ஆ, எது? இந்த மண்ணு விளக்க நான் தேய்ச்சி கழுவி ரெடியா வைக்கணுமா?
அக்கா ரொம்ப ஓட்டாதே அக்கா, பாவம் அவ.
பாருடா இவள. சரி சரி, நீ சொல்றா, எதுக்கு வந்த?
அதான் சொன்னேனே அண்ணி, விளக்குக்காக தான் வந்தேன்.
அதத்தான் நாங்க நம்பலையே. மீனா. ம் ம் ம்
முல்ல, இந்த ஜிமிக்கி புதுசா? ரொம்ப அழகா இருக்கே.
ஆமாங்க, நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
இதைத்தான் காலையிலேருந்து கேட்டுட்டே இருக்கீங்களாக்கும்.
ஆமாண்டா, நல்லா இருக்கா, நீ சொல்லு.
ம், நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
ஆமா முல்ல, யார் வாங்கி கொடுத்தா?
அது
போச்சு. அண்ணி நான்
டேய் டேய், டேய் உட்காரு. நீ சொல்லு முல்ல,
ஆ
யார் வாங்கி கொடுத்தா?
அது அது வந்து அது
ஆ
என்னோட பர்த்டே gift.
ஆ
ம்.
ம்.
Gift சரி, யாரு கொடுத்தா?
அது
ம்.
ஓ, இதைத்தான் அன்னைக்கு பேக் பண்ணிட்டு இருந்துச்சோ? ம்.
ஏண்டா அவசரத்துக்கு தைக்க கொடுத்த அத்தையோட ஜாக்கெட் வாங்கிட்டு வர சொன்னா நீ என்ன சொல்லுவ? அதெல்லாம் பொம்பளைங்க வேலை, அங்கெல்லாம் போய் நிக்க முடியுமான்னு கேப்ப. இப்போ ஜிமிக்கி வாங்க மட்டும் தெரியுமோ?
அது அண்ணி, ஏன் அண்ணி?
சரிங்க, இந்த ஒரு ஜிமிக்கி தானா?
அது 1 2 3 4 5 6 7 8. 8ங்க.
அம்புட்டா?
ம்.
பாரு, என்கிட்ட கூட சொல்லவே இல்ல.
நீங்க கேட்கல, அதனால நான் சொல்லல.
பயங்கரமான ஆளுதான் ரெண்டு பேரும். ஏண்டா Kathir, எனக்கு என்னைக்காவது ஒரு பிளாஸ்டிக் கம்பலாவது வாங்கி கொடுத்துருப்பியா?
ஐயோ அண்ணி, உங்க பிறந்த நாளைக்கு கண்டிப்பா வாங்கிடுவோம்.
ஏன் நான் இங்க வந்ததுக்கு அப்புறம் எனக்கு பிறந்த நாளே வரலையோ?
அது இனிமே வாங்கி தந்துடுறேன் அண்ணி.
உனக்கெல்லாம் ஜிமிக்கி பார்த்து வாங்க தெரியும்னு யார் சொல்லியிருந்தாலும் நான் நம்பியிருக்க மாட்டேன்டா. அம்மாடியோ, எப்படி மாறிட்டடா நீ.
<laughs>
ஆமா Kathir, எங்களுக்கு தெரிஞ்சு ஜிமிக்கி தெரியாம வேற என்னெல்லாம் வாங்கி கொடுத்த?
அண்ணி, இது மட்டும்தான்.
ம்.
ஐயோ நீங்க வேற, இவங்களை நம்பாதீங்க.
அப்படி சொல்லு மீனா.
ஆ
இவங்க ஏதோ சண்டை போட்டுக்கிட்டு தனித்தனியா இருக்காங்கன்னு நாம ஃபீல் பண்ணா எப்படி இருக்காங்கன்னு பாத்தியா?
ஆ
நான் அதோ வந்துடுறேன்.
அண்ணி அண்ணி இருங்க, எங்க போறிய?
ஏய், ஃபோன் அடிக்குதுடா.
போனா இல்லையே.
உனக்கு கேட்கல, அடிக்குது ஃபோனு.
Kathir சார்,
ஆ
இந்த ஜிமிக்கெல்லாம் ஊர்ல எங்க நல்லா இருக்கும்னு சொல்லுங்க, நாங்களும் போய் வாங்குவோம்ல.
அண்ணி, நானே வாங்கி தரேன் அண்ணி.
யாரு நீ? நம்பிட்டேன் நம்பிட்டேன். என்னடா கிளம்பிட்டியா?
நான் தோ வந்துடுறேன்.
என்னங்க உங்களுக்கும் ஃபோன் அடிக்குதா உள்ள?
இல்லை, அந்த வந்துடுறேன்.
என்ன உக்காருண்ண,
ஆமாடா, நாங்க பேசிட்டு இருக்கோம்ல, நீ பாட்டுக்கு போற, உட்காரு.
உக்காரு. ஆ.
கோத்து விடுற. சந்தோஷமா இல்லை சந்தோஷமா இல்லைன்னு சொல்ல வேண்டியது, கொஞ்சம் சந்தோஷமா இருக்கலான்னா இழுத்து பிடிச்சி உட்கார வைக்க வேண்டியது.
என்னடா முணுமுணுக்கிற?
ஆ அது ம் ம் ஒன்றுமே இல்லையே.
எல்லாம் கேக்குது கேக்குது.
கேட்டால் விடலாம்ல.
ஆ இல்ல இல்ல, இது மட்டும் கேக்கலடா.
ஆ ம்.
<laughs>